வணக்கம். இன்றைக்கி வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, ரொம்ப அல்டிமேட்டான ஒரு விஷயம். அல்டிமேட்டுன்னு சொன்னோடனே எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வருது? மணி இல்லையா? பணம். பணம் தான் வந்து எப்போவுமே அல்டிமேட் அப்படின்னு சொல்லுவாங்க. Money is always ultimate அப்படின்ட்டு. ஸோ பணத்தை பற்றி கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா இன்றைக்கி ஒரு ரீல்ஸ் பார்த்தேன். ரீல்ஸில் வந்து அவங்க வந்து பணம் வந்து எவ்வளோ முக்கியம், பணத்தினால வந்துட்டு வீட்டில் நிம்மதி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்ளம் பேசியிருந்தாங்க. ஆனால் நானும் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் சொல்லுவாங்க பணத்தால் வந்து சில விஷயங்களை நம்ம வாங்க முடியாது. உண்மைதான், பணத்தால் இன்றைக்கும் நிறைய விஷயங்களை வாங்க முடியாது தான். அதில் முக்கியமான ஒரு விஷயம் நம்மளுடைய உயிர். நம்மளுடைய உயிரை வந்து நம்ம பணம் கொடுத்து வாங்கவே முடியாது. மனிதன் இன்னும் சில விஷயங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவனால் பணம் கொடுத்து உயிரை வாங்க முடியாது அப்படிங்கிறதுனால தான். ஏன்னா வந்துட்டு உயிரை வந்து பணம் கொடுத்து வாங்கிடலாம் அப்படிங்கிற நிலமை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மனுஷனை வந்து யாராலும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அண்ட் வேறு யாரும் நம்மளுக்கு தேவையில்லை, நம்மளே நம்மளை அழிச்சிக்கிற மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ அதுவுமே வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் ஒரு ஆபத்தாக தான் போய் முடியும். ஸோ அந்த மாதிரி உயிரை வந்து வாங்க முடியாது அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்தை தவிர மீதி எல்லாமே வந்து நம்ம பணத்தை வச்சு பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து சொல்லுவாங்க, நீங்கள் வந்து பாசத்தை வாங்க முடியாது, அன்பை வாங்க முடியாது, காதலை வாங்க முடியாது, வாழ்க்கையை வாங்க முடியாது. எத்தனை காரணம் சொன்னாலும் சரி, பணத்தை வச்சு வாங்க முடியாத ஒரே ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் அது உயிர் மட்டும்தான். அந்த உயிரை தவிர மீதி எல்லா விஷயங்களையுமே வந்து நம்ம பணத்தை வச்சு சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு வீட்டில் நம்மளுக்கு பண தேவை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குது, ஒரு ஒரு வீட்டுக்கும் வித்தியாசமாக இருக்கலாம். ஆனால் பண தேவை அப்படிங்கிறது எல்லா வீட்லேயும் இருக்குது. இங்கே வந்து இப்போது பயங்கரமான ஒரு கோடீஸ்வரனோ இல்லை உலகத்துலேயே நம்பர் ஒன் பணக்காரனோ இல்லை நம்ம நாட்டிலே நம்பர் ஒன் பணக்காரனோ அந்த மாதிரி யாரையாவது ஒருத்தர் எடுத்துக்கோங்களேன். அவங்க வந்து இதுக்கு மேலே நம்ம சம்பாதிக்க வேணாம், இவ்வளோ பணம் வந்துச்சு நம்மளுக்கு, இதுக்கு மேலே சம்பாதிக்க வேணாம் அப்படின்னு யாருன்னா நினைக்கிறாங்களா? கிடையவே கிடையாது. எவ்வளோ சம்பாதிச்சாலும் மனுஷனுக்கு வந்து பத்தவே பத்தாது. அது ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாயாக இருந்தாலும் சரி, ஒரு கோடி ரெண்டு கோடியாக இருந்தாலும் சரி, சம்பாதிக்கிறது வந்து மனுஷனுக்கு பத்தவே பத்தாது. இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ஐநூறுரூபா சம்பாதிக்கிறவன் அதுக்கேற்ற மாதிரி செலவு பண்ணுவான், ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவன் அதுக்கேற்ற மாதிரி செலவு பண்ணுவான், பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவன் அதுக்கேற்ற மாதிரி செலவு பண்ணுவான், கோடி கோடியாக சம்பாதிக்கிறவன் அதுக்கேற்ற மாதிரி செலவு பண்ணுவான். ஸோ செலவு அப்படிங்கிறது எவ்வளோ வேணால் நம்ம பண்ணலாம். நம்ம சாதாரணமாக போட்டிருக்கிற உடையவே எடுத்துக்கோங்களேன். நம்ம வந்து சாதாரணமாக ஒரு ஐநூறுரூபா வாங்குறவனும் உடை உடுத்த தான் செய்கிறான், பத்தாயிரரூபா வாங்குறவனும் உடுத்துறான், கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறவனும் உடுத்த தான் செய்கிறான். ஆனால் வந்துட்டு அதில் இருக்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தோன்னா வேறு மாதிரி இருக்கும். எல்லாருமே போடுறது வந்து உடை தான் இருந்தால் கூட அதுக்கு ரேட் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ஐநூறுரூபா சம்பாதிக்கிறவன் வந்து கம்மியான ஒரு விலையில் ட்ரெஸ் எடுப்பான், கோடீஸ்வரர் வந்து நிறைய காசு கொடுத்து ட்ரெஸ் எடுப்பாங்க.
ஸோ எல்லாமே வாழ்க்கை முறை எல்லாமே மாறும் பணத்தை பொறுத்து. ஆனால் அந்த பணம் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தான் வந்துட்டு வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறது நமக்கு புரியும். பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட போய் நம்ம ஏதாவது ஹெல்ப்புக்கு நிற்கிறோம் அப்படிங்கிற நிலமை வரும் பொழுது தான் வாழ்க்கைனா என்ன, வாழ்க்கையில் நம்ம கூட யாரெல்லாம் இருப்பாங்க யாரெல்லாம் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு உணர்த்தக்கூடிய ஒரே விஷயம் பணம் தான். பணம் தான் வந்துட்டு நம்மளுக்கு வாழ்க்கையில் யார் முக்கியம் யார் முக்கியம் இல்லை அப்படிங்கிறத உணர்த்தும். என்னைக்கு நம்மக்கிட்ட காசு இல்லையோ அன்னைக்கு தான் நம்ம வாழ்க்கையில் யார் வந்து நம்மளை நம் நம்ம வந்து ரொம்ப முக்கியமாக நினைக்கணும், யார் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, நம்ம கூட யார் நிற்பாங்க, நமக்கு ஏதாவது ஒன்றுனா யார் ஓடி வருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு இந்த பணம் இல்லாத நேரம் தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். சரி, பணம் இருக்கிற நேரம் கூட பணம் இல்லைன்னு சொல்லி ஏதாவது ஒரு பொய் சொல்லி பாருங்களேன், எத்தனை பேர் தெரிச்சு ஓடுறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இதை விட ஒரு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, இல்லை ஏதாவது ஒரு வீட்டில் வந்து யாருக்கோ உடம்பு முடியாமல் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வீட்டில இருந்து யாருக்கு கால் போனாலும் பெரும்பாலும் அட்டன் பண்ண மாட்டாங்க. விஷயம் தெரிஞ்சிடுச்சுன்னா சரி அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அவங்களுக்கு தேவை இருக்கும், ஏதாவது பண தேவை இருக்கும், நம்மக்கிட்ட கேட்டுற போகிறாங்க அப்படின்னு ஒதுங்கி போயிடுவாங்க. ஸோ பணம் அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய விஷயம் இங்கே. நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட்ல இருந்து பெரிய பெரிய ட்ரீட்மெண்ட் வரைக்கும் இங்கே பணம் இல்லாமல் மருத்துவம் கூட நம்ம பண்ணிக்க முடியாது. ரெண்டாவது கல்வி, நம்ம எல்கேஜி ஸ்டூடெண்ட்டாக நம்ம ஒரு குழந்தைய கொண்டு போய் சேர்க்கணுன்னா கூட அங்கேயும் காசு கட்டி தான் சேர்க்கணும். பெரிய பெரிய காலேஜில் படிக்க வைக்கணுன்னா கூட காசு கட்டி தான் படிக்க வைக்கணும். நமக்கு தேவையான என்ன படிப்பு நம்ம படிக்கணும்னா கூட காசு இல்லைன்னா நம்மளால் படிக்க முடியாது. காசு இல்லை அப்படிங்கிற காரணத்தினாலே படிக்காமல் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதாவது விருப்பப்பட்ட படிப்பை படிக்காமல் ஏதோ நமக்கு இருக்கிற காசை வச்சுட்டு என்ன படிக்க முடியுமோ அதை படிச்சுப்போம் அப்படின்னு படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து இந்த பணத்தோட அருமை அப்படிங்கிறது வந்து ரொம்பவே தெரியும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, பணம் இல்லாமல் கையேந்திர நிலைமை சிலருக்கு வருது இல்லையா? அதுவும் வயசான காலகட்டத்தில் வந்துட்டு வாழ்நாள் ஃபுல்லாக உழைச்சி கொட்டிட்டு கடைசி காலத்தில் அவங்கள பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் வயசானவர்கள்லாம் கையேந்தும் போது வந்துட்டு நம்மளுக்கே பார்க்கும்போது கண்ணீர் வந்துடும். ஸோ அந்த பணம் மட்டும் அவங்க கிட்ட இருந்திருந்தா அவங்க வந்து எப்படி இருந்திருப்பாங்க அப்படின்னு வந்து தோணும். ஸோ அந்த பணம் வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயந்தான். அதனால தான் வந்து எப்போவுமே money is always ul ultimate அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். நம்ம மனுஷன் வந்து பணத்தை படைச்சாங்க, இல்லைன்னு சொல்லலை, மனுஷன் தான் பணத்தை படைச்சான். ஆனால் இப்போ பணம் தான் மனுஷனை ஆட்டி படைச்சிட்ருக்கு, அதுதான் உண்மை. ஏன்னா வந்துட்டு பணம் இல்லை அப்படின்னு சொன்னால் எதுவுமே வந்து நடக்காது. ஒரு வீட்டில் உள்ள எல்லா கஷ்டத்தையும் பணம் தீர்த்துருமா அப்படின்னு கேட்டால் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பது சதவீத கஷ்டத்தை பணம் வந்து சரி பண்ணிடும். அந்த பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது தான் மித்த எல்லா விஷயமுமே.
ஸோ இந்த ninety nine point nine percentage ப்ராப்ளமை சால்வ் பண்ணக்கூடிய மணி வந்து அல்டிமேட்டு தானே எப்போவுமே. ஸோ அவர் வந்து அந்த வீடியோவில் அதை தான் சொல்லியிருந்தார். இப்போ நம்ம வீட்லேயே யாராவது வந்து குழந்தைங்க வந்து வெளியில் போகலாம், வெளியில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்கும்போது பணம் இல்லை அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இல்லை வெளியில் போக முடியாது, வைக்க முடியாது அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கும், நம்ம கையில் காசு இருக்கும்போது சரி ஓகே வெளியில் போய் நீ சாப்பிட்லாமா, ஓகேவா வெளியில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா? ரெண்டுலேயுமே வந்துட்டு நம்ம என்ன சொல்கிறது, நம்ம வெளியே போய் சாப்பிட்லாம், கா கையில் காசு இருக்குது அப்படிங்கிறப்போ அதில் ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குது. அது இல்லை அப்படிங்கிறப்போ அங்கே ஒரு ஒரு துன்பம், ஒரு கஷ்டம் வந்து மன கஷ்டம் வந்து வருது. இதை வந்து சமாளிச்சுட்டு போகிறவங்களா இருந்தால் ஓகே, இதுவே வந்து பெருசு பண்ணி சண்டை போட்டு பெரிய பிரச்சனையாக்குறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ பணம் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ முக்கியம் லைஃப்பில் அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே ஓடுறது எதுக்காக ஓடுறோம்? பணத்துக்காக தானே ஓடுறோம். எல்லாருமே சொல்லுவாங்க நம்மளுடைய வயிற்றுக்காக தான் ஓடுறோம், சாப்பிட்றதுக்காக தான் ஓடுறோன்னு. உண்மையிலேயே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம சாப்பிட்றதுக்கு நம்ம இவ்வளோ ஓட வேண்டிய அவசியமே கிடையாது, அதுதான் உண்மை. ஆனால் வந்துட்டு என்ன பண்ணுறோம், சாப்பாட்டுக்கும் மிஞ்சி நிறைய விஷயங்களை நம்ம வாங்கணும், நிறைய வந்து நம்ம வாழ்க்கையில் அனுபவிக்கணும், இதுக்காக தான் ஓடுறோம். அப்போ வந்து எதுக்காக ஓடுறோம்? நம்ம பணத்துக்காக தானே ஓடுறோம், வயிற்றுக்காக ஓடுறதில்ல, பணத்துக்காக தான் ஓடுறோம். ஆரம்ப காலகட்டத்தில் எல்லாருமே வந்து வயிற்றுக்காக ஓட ஆரம்பித்தாங்க. இப்போல்லாம் நம்ம வந்து பணத்துக்காக பணத்துக்கு பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கோம். மாதம் பிறந்தா எத்தனை இஎம்ஐ கட்டுறோம் அப்படிங்கிறதே நம்மளுக்கு தெரியவே தெரியாது. இப்படி சேலரி வந்து அக்கௌண்ட்டில் விழுதா, இப்படி இஎம்ஐ, அந்த இஎம்ஐ, இந்த இஎம்ஐன்னு ஒன்று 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 ஒன்றா போயிட்டு கடைசியில் எவ்வளோ நிற்கிது அப்படிங்கிறது செக் பண்ணுறதுக்கே வந்துட்டு நம்மளுக்கு மனசு தைரியம் இருக்காது. மீதி ஏதாவது இருக்கா அப்படின்னு செக் பண்ணதுக்கு தான் நம்ம வந்து அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதையும் தாண்டி வந்துட்டு ஏமாற்றம், ஏமாற்றம் அப்படிங்கிறது பணத்தை வச்சு தான் நடக்குது பெரும்பாலும். என்ன அப்படின்னா பணத்தை வந்து எங்கேயாவது கொடுத்து ஏமாந்துடுறாங்க, இல்லை யாரையாவது நம்பி இன்வெஸ்ட் பண்ணி ஏமாந்துடுறாங்க, இல்லை வந்துட்டு இவங்க வந்து திருப்பி கொடுத்துருவாங்க அப்படின்னு நினச்சி யாருக்காவது ஹெல்ப் பண்ணி ஏமாந்துடுறாங்க. இறக்கப்படுறது கூட சில நேரத்தில் வந்து நம்மளுக்கே ஆப்பாக முடிஞ்சிடும், அதை வந்து சொல்ல முடியாது நம்மளால். நான்லாம் லைஃப்பில் நிறைய அனுபவிச்சிருக்கேன் அந்த மாதிரி இறக்கப்பட்டு செஞ்சு கடைசியில் என் முதுகுலேயே குத்திட்டு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து யோசித்து யோசித்து பார்த்தா வந்துட்டு பணம் வந்து ரொம்ப முக்கியம். அதை சம்பாதிக்கிறது நல்ல வழியில் சம்பாதிச்சா நல்லது. ஆனால் இப்போல்லாம் நிறைய பேர் அப்படி சம்பாதிக்கிறது இல்லை. நம்ம வந்து பார்க்குறோம் இல்லையா, ஐடி ரெய்டு, இன்கம் டேக்ஸ் ரெய்டுலலாம் எவ்வளோ பார்க்குறோம், எவ்வளோ எடுக்கிறாங்க, இவ்வளோ பணத்தை சம்பாதிச்சு. ஓகே சம்பாதிக்கிறீங்க சரி, அது நல்ல வழியிலையோ கெட்ட வழியிலையோ சம்பாதிக்கிறீங்க சரி, அந்த சம்பாத்தியத்தை உங்கள் வாழ்நாளில் நீங்கள் செலவு பண்ணுறீங்களா? இல்லையே, வீட்டில் ஏதோ ஒரு ரகசிய அறை மாதிரி லாக்கர்லாம் ரெடி பண்ணி அதுக்குள்ளே வச்சு பணத்தை பூட்டி வைக்கிறதுல என்ன இருக்குது இவங்களுக்கு? எனக்கு அதெல்லாம் புரியவே புரியாது. ஓகே, நம்மளுக்கு தேவையான அளவு சம்பாதிக்கிறோம், தேவைக்கு அதிகமாகவும் சம்பாதிக்கிறோம்.
அதுக்கு மேலே வந்துட்டு பேங்க் பேலன்ஸ் ஏற்றி வைக்கிறதோ இல்லை வந்து நிறைய சம்பாதிச்ச அரசியல்வாதிகள்லாம் பார்க்கும் பொழுது இங்கே வந்து பணத்தை வந்து இது பண்ணி வச்சுருந்தாங்க, அங்கே பணத்தை அடைச்சி வச்சுருந்தாங்க, இவ்வளோ பணம் வச்சுருக்காங்க, கண்டெய்னர்லலாம் பணம் இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ இவ்வளோ பணத்தை எடுத்துகிட்டு போய் வச்சு என்னதாயா பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஏன்னா சம்பாதிக்கிறோன்னா நம்ம செலவு பண்ணுறதுக்கு என்ன சம்பாதிக்கிறோம், அது இல்லாமல் கண்டெய்னர் கண்டெய்னராக பணத்தை கொண்டு போய் வச்சு என்ன தான் பண்ண போகிறாங்க அப்படின்னா தோணும். ஏன்னா நம்ம ஒரு இதெல்லாம் பார்த்தோம், அந்த டிமானிட்டைசேஷன்லாம் நடக்கும்பொழுது நம்ம பண மதிப்பிழப்புலாம் நடந்து நமக்கு வேறு ரூபா நோட்டெலாம் மாற்றும் போது பார்த்தோம் இல்லையா, கண்டெய்னரில் வந்து பணம் வந்து அப்படியே வந்து போட்டுட்டு போனாங்க. ஸோ அப்போது வந்து எதுக்கு இதில் இவ்வளோ பணத்தை வச்சு என்ன தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு எல்லாம் யோசிக்க தோணும். சரி, அதெல்லாம் யோசிச்சா அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து நிம்மதியாக போயிடும். நம்ம சம்பாதிப்போம், பணத்தை நோக்கி ஓடுவோம், அதுதான் வந்து நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாழ்க்கை இப்போ இருக்கிற சூழ்நிலையில். பணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்தான். என்னை பொறுத்தளவு என்னுடைய சொந்த கருத்து என்ன அப்படின்னா, பணம்ங்கிறது ஒரு ரொம்ப முக்கியம்தான். ஏன்னா எப்போ யாருக்கு எங்கே எமர்ஜென்சியான சூழ்நிலை வரும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஒரு எமர்ஜென்சி அப்படின்னு வரும்பொழுது நம்ம கையில் காசு இருந்தால் தான் அந்த சூழ்நிலையை தாண்டி நம்மளால் வெளியில் வர முடியும். இல்லை ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம வந்து இன்னொருத்தர் கையை எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் சமுதாயத்துலேயும் நம்மளுக்கு மதிப்பு இருக்காது, நம்மளுடைய நட்பு வட்டத்துலேயும் நம்மளுக்கு மதிப்பு இருக்காது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, சும்மாவே பொய் சொல்லி காசு வாங்குறதுக்குன்னே நிறைய பேர் இருக்காங்க. ஸோ என்கிட்டலாம் நிறைய பேர் அப்படி இருந்தாங்க. அதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டியாச்சு. ஸோ அதில் வந்து மனசு கஷ்டம்தான், என்ன சொல்கிறது. நம்ம கூடவே இருப்பாங்க, நல்லா வந்து ஏ டு செட் நம்மளை பற்றி எல்லாம் தெரிஞ்சுப்பாங்க. தெரிஞ்சுக்கிட்டு காசு கொடுங்க, அது கொடுங்க, இது கொடுங்க, எனக்கு அந்த கஷ்டம் இருக்குது, இந்த கஷ்டம் இருக்குது. நம்மளும் வந்து ஐயோ கஷ்டப்படுறாங்களே, சாப்பாடுக்கே இல்லாமல் கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் கொடுப்போம். கடைசியில் பார்த்தா நம்ம மேலேயே ஏதாவது பழியை தூக்கி போட்டு நம்மளை வந்து இது பண்ணிட்டு போயிடுவாங்க. கதம் கதம்ங்கிற மாதிரி நம்மளும் முடிச்சு விட்டு போயிடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நடந்தது சமீபத்தில். ஸோ அதனால சொன்னேன். சரி, அதை விட்டுங்க. பணம் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், பணம் is always ultimate. நானும் அதை தான் சொல்கிறேன். பணம் சம்பாதிக்கிறதுல குறியா இருங்க. பணம் வந்து ரொம்ப முக்கியம். சேர்த்து வைங்க, நிறைய சேர்த்து வைங்க. ஏன்னா நம்மளுக்கு ஒரு எமர்ஜென்சி அப்படிங்கிறப்போ ஒருத்தர் வர மாட்டாங்க, நம்மக்கிட்ட இருக்க பணம் தான் நம்மளை காப்பாற்றும். அதனால் சம்பாதிங்க, சேர்த்து வைங்க, உங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணிக்கோங்க. அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதா இருந்தால் கூட ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசித்து ஹெல்ப் பண்ணுங்கள். ஐயோ ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அவனுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறான், நீங்களாக கொண்டு போய் பணத்தை கொடுக்காதீங்க. அவங்களா கேட்டால் கொஞ்சம் கொடுங்க. எப்போவுமே தனக்கு போக தான் தானமும் தர்மமும் சொல்லியிருக்காங்க. அதனால உங்களுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி வந்தால் கூட செலவு பண்ணுற அளவுக்கு நீங்கள் சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் தான தர்மம் கூட பண்ணணும். ஏன்னா இதை வந்து நம்மளுக்கு எப்போவோ சொல்லிட்டு போயிட்டாங்க பெரியவங்க, தனக்கு போக தான் தானமும் தர்மமும், ஆற்றில் போட்டாலும் அளத்து போடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஸோ பணம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். பணம் மட்டுமே முக்கியம் இல்லை, ஆனால் பணம் மட்டும்தான் இங்கே வந்து பிரதானமாக இருக்கிறது. அதனால் பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஸோ இது வந்து ஒரு சின்ன ஒரு பதிவு தான். எனக்கு வந்து அந்த ரீல்ஸ் பார்த்ததுனால இந்த ஒரு பதிவு போடணும் அப்படின்னு தோணுச்சு. நீங்கள் வந்து பணத்தை பற்றி என்னெல்லாம் நினைக்கிறீங்க? பணம் அல்டிமேட்டாக, பணம் உங்களுடைய வாழ்க்கையில் விளாண்டு விளாண்டுருக்கா? உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பில் விளாண்டுருக்கா? பணத்தினால உங்களுக்கு யாரும் முதுகில் குத்திருக்காங்களா? இல்லை வந்துட்டு பணம் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு தருணத்தில் நீங்கள் உணர்ந்துருக்கிறீங்களா? இதெல்லாம் உங்கள் லைஃப்பில் பணத்தினால நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்டு நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளுடைய இந்த வெட்டி பேஜ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாப்பா பாய்.